Ilakiya Manjari வழங்குபவர் அஷ்ரஃப் ஷிஹாப்தீன்.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த வாரங்களில் ஒலிபரப்பான எமது நிகழ்ச்சியை கேட்டு பலர் வாழ்த்தும் பாராட்டுக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். நேயர்களே, உங்களது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் விட உங்களது பங்களிப்பு முக்கியமானது என்று நாம் கருதுகிறோம். நீங்கள் எழுதிய ரசித்த கவிதைகள், மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறந்த சிறுகதைகள் பற்றிய ரசனை குறிப்பு, உங்களை கவர்ந்த நூல் பற்றிய விவரணம், உங்களது ஊரில் பிரதேசத்தில் வாழ்ந்து மறைந்த இலக்கிய படைப்பாளிகள் பற்றிய குறிப்புகள், உங்கள் பிரதேசத்து நாட்டார் இலக்கியம், உங்கள் பிரதேசங்களில் நடைபெறுகின்ற கலை இலக்கியத்துடன் சம்பந்தப்பட்ட தகவல்கள் என்று எத்தனையோ விதமாக இந்த நிகழ்ச்சிக்கு பங்களிப்பு செய்ய முடியும். உங்களது ஆக்கங்களை, நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எதிர்பார்க்கிறோம். எழுதுங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு. இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கவிதை பக்கம். தொன்னூறுகளில் போல்கன் பிரதேசத்தில் நடந்த கோரமான இன அழிப்பை யாராலும் இலகுவில் மறந்துவிட முடியாது. பொஸ்னியா ஹெர்சகோவினாவில் லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் சேர்பியர்களால் படுகொலை செய்யப்பட்ட வரலாறு வெறும் இரத்தத்தால் மட்டுமே எழுதப்பட்டது. முழு உலகம் பார்த்து கொண்டிருக்க நடந்த மனிதகுலத்தின் மனச்சாட்சியை உலுக்கும் இந்த படுகொலைகள் ஒரு கவிஞனின் கண்முன்னால் நடந்தால் எப்படி இருக்கும்? அந்த அனுபவத்தை அவன் எவ்வாறான சொற்களில் எவ்வாறான வார்த்தைகளில் தருவான் என்பதை அறிவோம். யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது கண்முன்னே மனிதர்கள் சடலங்களாக விழுகின்ற போது தங்களை காத்துக்கொண்டு பத்திரிகையாளர்கள் செய்திகளைத்தான் சேகரித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த செய்திகள் ஒருபோதும் உண்மையானவையாக நேர்மையானவையாக உலகுக்கு வெளிப்படுத்தப்படுவதில்லை. பொஸ்னியா ஹெர்சகோவினாவின் கவிஞன் கோரன் ஸ்மிக் இன அழிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது தன்னால் முடிந்ததை செய்துவிட்டு கவிதை எழுத ஆரம்பிக்கிறார். இன அழிப்பு பற்றி ஏராளமான கவிதைகள் படைத்த இக்கவிஞன் பத்திரிகையாளர்களை எள்ளி நகையாடுகிறார். புகழ்பெற்ற கவிஞரும் எழுத்தாளருமான கோரன் சுமிக் தற்போது கனடாவில் வாழ்ந்து வருகிறார். இந்த கவிதையில் அங்கு நடந்த கோரங்களை மிகச் சாதாரண வரிகளில் ஆனால் மனதை உறுத்தும் வகையில் வெளிப்படுத்துகிறார். இதோ அவரது கவிதை.
எனது தாயாரின் உடலை அடக்கம் செய்துவிட்டு ஷெல்கள் மழையாக பொழிகையில் மையவாடியை விட்டு ஓடிய பிறகு, எனது தாயாரின் உடலை அடக்கம் செய்துவிட்டு ஷெல்கள் மழையாக பொழிகையில் மையவாடியை விட்டு ஓடிய பிறகு, சுருங்கிய முரட்டுத் துணியில் எனது சகோதரனை திரும்ப கொண்டு வந்தபோது அவனது எஞ்சிய உடைமைகளை இராணுவத்தினரிடம் ஒப்படைத்த பிறகு, நிலக்கிடங்கை நோக்கியோடும் கிளியூட்டம் எலிகளுடன் சேர்ந்து ஓடும் எனது குழந்தைகளின் கண்களில் சுவாலைகளை கண்ட பிறகு, நிலக்கிடங்கை நோக்கியோடும் கிளியூட்டம் எலிகளுடன் சேர்ந்து ஓடும் எனது குழந்தைகளின் கண்களில் சுவாலைகளை கண்ட பிறகு, பயத்தில் நடுங்கிய ஒரு மூதாட்டியை அடையாளம் கண்டு அவளது முகத்தை ஒரு கந்தல் துணியால் துடைத்து விட்ட பிறகு, பயத்தில் நடுங்கிய ஒரு மூதாட்டியை அடையாளம் கண்டு அவளது முகத்தை ஒரு கந்தல் துணியால் துடைத்து விட்ட பிறகு, தனது காயத்திலிருந்து வழியும் குருதியை தெருமுனையில் அமர்ந்து நக்கிக் கொண்டிருக்கும் பசியுற்ற ஒரு நாயை கண்ட பிறகு, தனது காயத்திலிருந்து வழியும் குருதியை தெருமுனையில் அமர்ந்து நக்கிக் கொண்டிருக்கும் பசியுற்ற ஒரு நாயை கண்ட பிறகு, இவை அனைத்தையும் மறந்திருக்க வெறுமையானதும் உற்சாகமற்றதுமான செய்தி அறிக்கையைப் போல ஒரு கவிதை எழுத விரும்பினேன். அந்த வேளை தெருவில் சிலர் என்னை கேட்டார்கள். அந்த வேளை தெருவில் சிலர் என்னை கேட்டார்கள், அக்கறையற்ற செய்தியாளரைப் போல எதற்காக நீ கவிதை எழுதுகின்றாய்? அக்கறையற்ற செய்தியாளரைப் போல எதற்காக நீ கவிதை எழுதுகின்றாய்?
அடுத்து வெளிநாட்டு தூதராண்மை அதிகாரியாக கடமையாற்றும் எச் ஏ அசீஸ் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை. எச் ஏ அசீஸ் அவர்கள் வானொலிக்கு புதியவர் அல்ல. கடந்த காலங்களில் ஏராளமான மெல்லிசை பாடல்களை இலங்கை வானொலிக்கு எழுதியவர். இதோ அவரது கவிதை ஒன்று.
வௌவால்களின் வாடை, புழுத்த பழங்களும் எச்சங்களும் கலந்த வௌவால்களின் வாடை. மூக்கை பிடித்துக்கொண்டு ஓட வேண்டும். இழுபட்டு நடக்கும் ஒரு கால் எட்டியோட விட்டிடுமா? இந்த சூர்பனகை முகத்தில் மூக்குமொழி எங்கே? குமட்டி குமட்டி வாந்தி வரும் போல் இருக்கிறது. ஞானியாரே ஞானியாரே, தத்துவ மகாவித்தகரே, இந்த தோப்புக்குள் ஏன் என்னை இறக்கிவிட்டீர்? என் எதிர்காலம் பற்றித்தான் உங்களிடம் கேட்டிருந்தேன். இந்த பொருளியல் களத்தில் அகோர போட்டியில் மூக்குடைந்து முடமாகிப் போன எனக்கு ஒரு சுகந்த வாசம் மிக்க சுவனத்தின் வழியைத்தானே நான் கேட்டேன். தத்துவ மகா வித்தகரே, இந்த தோப்புக்குள் ஏன் என்னை இறக்கிவிட்டீர்?
மேலே பார் என்கிறது என் நெஞ்சுக்குள் இருந்து வரும் ஒரு நலிந்த குரல். மேல் நிமிர்ந்து பார்க்கிறேன். தோப்பு மரங்களிலே தலைகீழாய் தொங்கி நிற்கும் அவை என்ன? வைகளால் கக்கிக் கொண்டு வௌவால்கள் படும் பாடு. அந்த குரல் அழுத்தமாய், மிக அழுத்தமாய் என்னுள் எழுகிறது இப்போது. இந்த தோப்பு உன் தரிப்பிடம். இங்கு தலைகீழாய் தொங்குவது உன் எதிர்காலம். நீ இருந்து போன இடம் இறந்த காலம். மூக்கு சுளிக்கவும் முடியாமல் நீ முடவியும் நடக்கின்ற இந்நாளில் இருளுக்காகவும் விழித்துப்பார், இருளுக்காகவும் உழைத்துப்பார். வௌவால்கள் வாசம் நீங்க இரவில் இயல்பான சுகந்தம் உன்னை இறுக அணைத்துக் கொள்ளும். வௌவால்கள் தொங்கிய விருட்சங்களில் எல்லாம் வால்வெள்ளிகள் தங்குவதை கண்டு கொள்வாய். இன்னும் வியாபித்து கேட்கிறது வித்தகரின் அந்த குரல். இருளுக்காகவும் விழித்துப்பார், இருளுக்காகவும் உழைத்துப்பார். உன் தோப்பு உன் தரிப்பிடம் இந்நாள்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் என்னை கவர்ந்த புத்தகம். சுயசரிதை நூல்கள் சுவாரஸ்யமானவை. வாழ்ந்து மறைந்த ஒருவரோ வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவரோ எழுதியிருந்தாலும் அவை தம்மை நோக்கி நம்மை வாசிக்க அழைப்பவை. அதற்கு முதற்காரணம் சுயசரிதைகள் அநேகமாகவும் உண்மை பேசுபவை. மற்றொரு காரணம் இன்னொரு மனிதனின் வாழ்வில் நடந்ததை அறிந்து கொள்ளும் ஆவல். எல்லா சுயசரிதை நூலும் ஏராளமான அனுபவங்களையும் தகவல்களையும் நமக்கு தரவல்லவை. நாம் கண்டிராத பல காட்சிகளை நமக்கு வழங்குபவை. கடந்த காலத்தின் அழகில் நம்மை வாழ வைப்பவை. இன்றைய நிகழ்ச்சியில் கவிஞர் அப்துல் காதர் லப்பை அவர்களது சுயசரிதை நூலான என் சரிதை பற்றி ஒரு பார்வையை செலுத்தலாம் என நினைக்கிறோம். கவிஞர் திலகம், ஆசிரியர் திலகம் என்றெல்லாம் அறியப்பட்ட அப்துல் காதர் லப்பை அவர்கள் கிழக்கு மாகாணத்தின் காத்தான்குடியில் பிறந்தவர். இக்பால் இதயம், ருபாயாத், மெய்னரி, ரசூல் சதகம், சீனம்பு நாச்சியார் மான்மியம், முறையீடும் தேற்றமும், கார்வான் கீதம், என் சரிதை, நான், தஸ்தகீர் சதகம், ஃபாத்துமா சரிதை, ஜாவித் நாமா ஆகியன அவர் எழுதிய நூல்களாகும். தமிழ் மொழியில் இலக்கியத்தில் பெரும் புலமை கொண்டிருந்த கவிஞர் அப்துல் காதர் லப்பை அவர்களது என் சரிதை தொன்னூற்றாறு பக்கங்களில் கல்ஹின்னை தமிழ் மன்றத்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. கவிஞர் அப்துல் காதர் லப்பை அவர்களது என் சரிதையின் முதல் அத்தியாயத்தை இப்பொழுது கேட்போம். ஒரு பிள்ளைக்கு ஐந்து வயதானதும் அப்பிள்ளையை குர்ஆன் பாடசாலைக்கு அனுப்புவது பெற்றோர்களது வழக்கம். குர்ஆன் பாடசாலையை ஓதுகிற பள்ளிக்கூடம் என்றும் சொல்லப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு என்னை குர்ஆன் பாடசாலைக்கு அனுப்பினார்கள். குர்ஆன் பாடசாலை என்பது ஓர் ஆலிம் தனது விருப்பப்படி குறைந்தது ஐம்பது பிள்ளைகளையாவது வைத்து ஓதிக் கொடுப்பதற்காக அவருடைய சொந்த செலவில் ஓலையால் வேயப்பட்ட கூரையும் அடித்தளம் களிமண்ணாலும் அமைக்கப்பட்ட திண்ணை பள்ளிக்கூடமாகும்.
இப்பள்ளிக்கூடத்தை நடத்துவதற்கு ஆலிமுக்கு கிடைக்கும் வருவாய் மாணவர்களாலேயே புறப்படும். ஓத போகும்போதும் ஒவ்வொரு ஜுசுவும் ஓதி முடித்த பின்னும் ஒவ்வொரு பிள்ளையும் வட்டாவில் வெற்றிலை பாக்குடன் ஒரு ரூபாய் அல்லது இரண்டு ரூபாய் வைத்து ஆலிமுக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும். அத்துடன் பள்ளியில் ஓதுகிற சக மாணவர்களுக்கு பாலும் பழமும் பங்கு வைக்க வேண்டும். இது ஒரு சம்பிரதாயமாகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓதுகிற மாணவர்கள் ஒரு சதம் அல்லது இரண்டு சதம் ஆலிமுக்கு கொடுக்க வேண்டும். சில தனவந்தர்கள் இப்பள்ளியை நடத்துவதற்காக ஐம்பது சதம் அல்லது ஒரு ரூபாய் கொடுப்பார்கள். இவற்றையெல்லாம் சேர்த்து பார்த்தால் மாதம் சுமார் முப்பது ரூபாய் வரை ஆலிமுக்கு வருமானம் கிடைக்கும். இந்த பணத்தால் ஆலிம் தமது குடும்பத்தையும் நடாத்தி மிச்சமும் பிடிப்பார். இவ்வருமானம் அக்காலத்தில் ஒரு பயிற்றப்படாத ஆசிரியர் பெறும் சம்பளத்தை விட எட்டு ரூபா ஐம்பது சதம் கூடுதலாக இருக்கும். அக்காலத்தில் ஒரு ரூபாவுக்கு பன்னிரண்டு கொத்து அரிசி வாங்கலாம். தேங்காய் ஒன்று ஒரு சதம் முதல் இரண்டு சதம் வரை இருக்கும். அன்று ஒருவர் சந்தைக்கு போய் தனக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் வாங்க ஐம்பது சதம் போதும். இவ்வடிப்படையில் வைத்து பார்க்கும்போது தற்போது குர்ஆன் பாடசாலை நடத்துகின்ற ஆலிமுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் எவ்வளவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். குர்ஆன் பாடசாலை என்பது குர்ஆன் ஓத பழக்கும் பாடசாலையாகும். முதலாம் ஜுசு வரையும் குர்ஆன் எழுத்துக்களை பலகையில் எழுதி மாணவர்களுக்கு படிப்பிப்பார். இந்த பலகையை குர்ஆன் பலகை என்று சொல்லப்படும். ஆரம்பத்தில் ஒவ்வொரு மாணவனும் குர்ஆன் பலகையை கொண்டு போக வேண்டும். அது வெள்ளை களி மாலா மண் பூசப்பட்ட பலகை. பாடம் கொடுத்ததும் அதை தண்ணீர் கொண்டு அழித்து மாலா மண் பூசி காய வைத்து ஆலிமிடம் கொடுக்க அவர் புது பாடம் எழுதி கொடுப்பார். இவ்விதம் குர்ஆன் பலகையை அழிப்பதற்கும் மாலாமண் பூசி காய வைப்பதற்கும் என பாடசாலைக்கு பக்கத்தில் சிறிய தடிகளினால் பரண் மாதிரி ஆலிமே கட்டி வைத்திருப்பார். எழுத்து விளங்கி ஓதத் தொடங்கியதும் குர்ஆன் பலகைக்கு பதிலாக குர்ஆனை மாணவர்கள் கொண்டு செல்வர். இவ்விதம் முப்பது ஜுசுவும் முடியும் வரை குர்ஆனை கொண்டு செல்வர். முப்பது ஜுசு வரை ஓதி முடித்த பின்னரும் கடைசியிலிருந்து முதலாம் ஜுசு வரை திருப்பி ஓதுகிற ஒரு பழக்கமும் இருந்தது. இதுவும் முடிய அதிகமான மாணவர்கள் ஓதும் பள்ளிக்கூடத்துக்கு செல்வதை நிறுத்திக் கொள்வர். சிலர் மேலும் மௌலூதுகளை பாடமாக்கத் தொடங்குவர். இதுவும் முடிய ஓதும் பள்ளியின் தொடர்பு முடிந்துவிடும். இவ்விதமாகவே நானும் குர்ஆன் பாடசாலையில் ஓத ஆரம்பித்தேன். எனக்கு முதலில் எழுத்து படிப்பித்தவர் முகமது இஸ்மாயில் ஆலிம் அவர்கள். அதன் பின்னர் முதலில் ஓதிய குர்ஆன் பாடசாலையை விட்டு சீனி முகமது ஆலிம் அவர்கள் ஓதிக் கொடுக்கும் பாடசாலையில் சேர்ந்தேன். அவர்தான் குர்ஆன் முழுவதையும் ஓத படிப்பித்தவர். குர்ஆன் பாடசாலைக்கு மாணவர்கள் பெற்றோரது கட்டாயத்திலேயே சென்றனர். ஏனெனில் அங்கே ஆலிம் பிரம்பும் கையுமாகவே சதா காட்சியளித்துக் கொண்டு மாணவர்களை பயமுண்டாக்கி பல வகையான தண்டனைகளை கொடுப்பது வழக்கம். இதன் காரணமாக மாணவர்கள் தாம் ஓதும் பள்ளிக்கூட ஆலிமை கண்டாலே அஞ்சி நடுங்குவர். பெற்றோர்களும் அடியாமாடு படியாது என்ற கொள்கையுடையவர்களாக ஆலிமுக்கு ஆதரவாகவே இருந்தனர். அதோ ஆலிம் வருகிறார், பிடித்துக் கொடுப்பேன் என்று தாய் தன் பிள்ளையை பயங்காட்டி வளர்ப்பாள்.
இத்தகைய பாடசாலையில் ஆலிமுடைய அடியை தாங்க முடியாத மாணவர்கள் பாடசாலையை விட்டு ஒளித்து ஓடிவிடுவது சர்வசாதாரண வழக்கம். இப்பாடசாலைகளில் மார்க்கம் பற்றி அறிவு புகட்டப்படுவதில்லை. இக்காலத்தில் உள்ள இஸ்லாம் மத நூல்கள் அக்காலத்தில் தமிழில் இல்லை. நான் மத அறிவை பூரணமாக பெற்றதும் அரபி, உருது ஆகிய மொழிகளில் ஓரளவு அறிவை பெற்றதும் எனது இருபதாவது வயதில்தான். இதனாலேதான் எனது மதகுரு காத்தான்குடி முகமது இஸ்மாயில் ஆலிம் உப்பம்பியர் மகன் என்று நான் இன்று வரை பெருமையாக கூறிக்கொள்கிறேன். இக்பாலை எனக்கு அறிமுகப்படுத்தியவரும் இவர்தான். இவருக்கு அரபி, உருது, ஃபார்சி ஆகிய மும்மொழிகளிலும் பாண்டித்யம் உண்டு. தமிழில் இலக்கணத்தோடு பேசக்கூடிய வல்லமையுள்ளவர். உருது, ஃபார்சி கவிதைகளை, பைத்துகளை இசையோடு பாடுவார். மௌலானா ரூமியின் மஸ்னவி முழுவதும் இவருக்கு மனப்பாடம். இக்பாலின் கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்து எனக்கு கூறுவார். ஆரம்பத்தில் இக்பாலின் தரானேயி ஹிந்தி, தரானேயி மில்லி ஆகிய இரண்டையும் அவர் மொழிபெயர்த்து தர நான் தமிழ் கீதங்களாக பாடினேன். அவற்றை தாருல் இஸ்லாம் பத்திரிகையில் அதான் என்ற புனைப்பெயரில் பிரசுரிக்கச் செய்தேன். இக்பாலின் பாங்கே தாரா என்ற நூலை எனக்கே அன்பளிப்பாக தந்துவிட்டார். அந்த நூல் இன்றும் என்னிடமுண்டு. இலக்கிய மஞ்சரியின் அடுத்த அம்சம் நூலகம். ஒலுவில் சைனம்பு ஹுசைமா வெளியீட்டகம் ஒலுவில் எஸ் ஜலால்தீனின் பூப்படைந்த பூக்கள் என்ற மரபு கவிதை தொகுதியை கடந்த மே மாதம் வெளியிட்டிருக்கிறது. கவிதை துறையில் வாலாயம் பெற்ற ஜலால்தீன் இரண்டாயிரத்தி இரண்டில் சுடுகின்ற மலர்கள் என்ற தலைப்பில் குறும்பாக்கள் அடங்கிய தொகுதியொன்றையும் நமக்கு தந்தவர். நூற்று இருபத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட பூப்படைந்த பூக்கள் கவிதை தொகுதியில் ஜலால்தீனின் ஐம்பது கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. சூழலில் உள்ள அனைத்தையும் பார்த்தவுடன் சொல்நயத்தோடு கவிதையாக்கி பார்க்கிற உணர்வு ஜலால்தீனுக்கு வாய்த்திருக்கிறது. நல்ல சொல்வளமும் ஒன்றுக்கொன்று பொருந்தும் எதுகை மோனை அமைப்பும் அவரது கவிதைகளை சுவைமிக்கதாகவும் பலம் மிக்கதாகவும் எடுத்துக் காட்டுகின்றன என்று தனது முற்குறிப்பில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மொழித்துறை தலைவர் கலாநிதி ரமீஸ் அப்துல்லா குறிப்பிடுகிறார். உள்ளடக்கத்தை பொறுத்தவரை பத்திரிகை கவிஞர்கள் மட்டுமன்றி ஏனைய முக்கிய கவிஞர்கள் கூட கவனிக்க தவறுகிற விடயங்களை இக்கவிஞரது பார்வைக்கு உட்படுகிறது என்பது அவதானிக்கத்தக்கது என்று பேராசிரியர் சேனா யோகராசா சொல்கிறார். இனி அவரது கவிதைகளில் ஒன்றை செவிமடுப்போம்.
இணைந்தே வாழ்வோம். பன்னெடுங்காலமாய் இரு இனமும் பழகி நாம் வாழ்ந்தோம் ஒரு இனமாய். இன்னமும் இணைந்தே நாம் இருவர் இன்புற்று வாழவே வேண்டிடுவோம். முத்தமிழ் தேன்மொழி பாசையினால் முதுமை அடைந்திட்ட நம்முறவு இத்தரை மீதினில் இறுதி வரை இருக்கவே இறைவனை வேண்டிடுவோம். இத்தோடு இஸ்லாமும் எம்மதமும் இயம்புவதெல்லாம் ஒற்றுமைதான். மந்தைகள் போலவே நாம் இருவர் மல்லுகள் செய்வது மடத்தனமே. ஆலையால் சுட்டு நாம் அழிவதனால் ஆன பலன் கலையதுமில்லை. தோழமை இழந்திருந்த பூமியிலே தோல்வியே மிஞ்சிடும் வேறு இல்லை. ஆலையடி வேம்பு ஆனந்தனும் அடுத்துள்ள கருங்கொடி ஆமிதுவும் ஓலைகள் பின்னி விளையாடி ஓடித் திரிந்தது நினைவில்லையா?
அட்டாளை சேனையில் காணி செய்து ஆலங்குளத்திலே சேனை வெட்டி மட்ட கிளப்பினர் வாழ்ந்ததெல்லாம் மறக்கின்ற சரிதையா நம்மினங்கள். கந்தனும் காதரும் மாடு பூட்டி கலப்பை பிடித்துங்கு உழுததெல்லாம் எந்தனை கலங்கட வைக்குதடா இன்று நடப்பதை பார்க்கையிலே. மனித இனம் ஒரு தனி இனம்தான், மதங்களும் நேர்வழி மார்க்கங்களே. புனித மதங்களால் பிரிந்து சண்டை புரிதலில் இழிவென புரிந்து கொள்வோம்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கருத்து வழி. முஸ்லிம் சமூகத்தில் வாசிப்பு பழக்கம் அருகிவிட்டதா? அப்படியென்றால் ஏன் அருகி வருகிறது? வாசிப்பை அதிகரிக்க மேற்கொள்ள வேண்டியவை எவை என்ற தலைப்பில் இன்றும் கருத்து வழி பேசுகிறது. இந்த தலைப்பை முகநூலில் இட்டு நேயர்களின் கருத்துக்களை கேட்டிருந்தோம். தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் சிலவற்றை இப்பொழுது பார்க்கலாம்.
காலையில் அறக்க பறக்க பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்று மதியம் வீடு வந்த பிறகு கிடைத்ததை வயிற்றுக்குள் தள்ளிக்கொண்டு மாலை நேர வகுப்புக்கு சென்று பின் வீடு திரும்பி பாடசாலையில் கொடுக்கும் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு தூங்கும் போது பத்து பதினோரு மணியாகி விடுகிறது. இதற்குள் பிள்ளைகள் எப்படி வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும்? அனைத்து பாடசாலைகளிலும் ஒரு நூலகம் இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பாடசாலை, வீடு என இரண்டு இடங்களிலும் தலா ஒவ்வொரு மணித்தியாலங்கள் வீதம் வாசிப்புக்காக வழங்கப்பட வேண்டும் என்பது ரசானா மனாஃபின் கருத்து. பாதி மனிதனின் மீதி பகுதி வாசிப்பால் பூரணப்படுத்தப்படுகிறது. வாழைப்பழத்தை தோலோடு சாப்பிட விளையும் சோம்பேறி போலத்தான் வாசிக்காமல் தனது இலக்கை அடைய முயற்சிக்கும் ஒருவனின் நிலை என்கிறார் மொயிஸ் வஹாப்தீன். அருகிவிட்டதென்றுதான் நினைக்கிறேன். நேரமில்லை என்பதும் முகநூலில் மூழ்கிவிட்டனர் என்பதும் மேம்போக்கான காரணங்கள். மாணவர்களை கருத்திற்கொண்டு பேசினால் மேலதிக வகுப்புகளின் சுமை பெரும்பாலானவர்கள் இரவு ஒன்பது அல்லது பத்து மணி வரை வகுப்புக்கு செல்வதை அவதானிக்க முடிகிறது. பெண்களில் அநேகமானோர் டிவி சீரியல்களில் மூழ்கி இருக்கின்றனர். ஊரில் உள்ள நூலகமே ஒரு அடிப்படை வாசக கிளர்ச்சியை வழங்க போதுமானது. மாணவர்களில் சிலரின் கவனம் புதிதாக இறங்கியுள்ள ஐஃபை, எஸ் ஃபைவ், ஹவாவி போன்றவற்றில் குவிந்துள்ளது. இன்னும் சிலரின் கவனம் பொது பரீட்சை முடிந்தவுடன் தொடங்கப் போகின்ற டபிள்யூடி, சிமா, பிபிஏ போன்ற கோர்ஸ்களில் குவிந்துள்ளது. பொருளீட்டுவது மட்டுமே வாழ்க்கை அல்ல என்பதை உணரச் செய்ய வேண்டும். அது சாத்தியப்படுமா? ஏனெனில் வாசிப்பு அல்லது படிப்பு என்பது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முதலீடாகவே அமைய வேண்டும் என யதார்த்த உலகு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் ஆசிரியரும் எழுத்தாளருமான ஷாஜஹான் முகமது. பொதுவாகவே முஸ்லிம்களிடத்தில் வாசிப்பு அதிகரித்த வண்ணமே உள்ளது. அதற்கு அதிகரித்துள்ள முஸ்லிம் பத்திரிகைகள், முஸ்லிம் சஞ்சிகைகள், முஸ்லிம் வலைப்பூக்கள் என்பன சான்று பகர்கிறது எனலாம். இன்றைய காலகட்டத்தினை பொறுத்தவரையில் நாம் நவீன தொழில்நுட்பங்களை சிறந்த முறையில் பயன்படுத்த தவறியுள்ளோம். முகநூல், இலத்திரனியல் சஞ்சிகைகள், இலத்திரனியல் பத்திரிகைகள், வலைப்பூ என்பவற்றின் பயன்களை முற்றாக நாம் பயன்படுத்த தவறியுள்ளோம் என்ற கருத்தை முன்வைக்கிறார் ரெஹாம் முஹம்மத்.
இனி சிறந்த இலக்கிய ஆர்வலரும் பேச்சாளருமான மாத்தளை பீர் முகம்மது அவர்கள் சொல்வதை கேட்போம்.
பொதுவாகவே எல்லா சமூகத்திலுமே குறைஞ்சிருக்குது, முஸ்லீம் சமூகத்தில் மாத்திரமில்ல, எல்லா சமூகத்திலுமே ஒரு குறைஞ்சதுக்கு ஒரு காரணம் எலக்ட்ரானிக் ஒரு ஊடகங்கள். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகி போகுது. நம்ம சின்ன சின்ன விஷயங்களை அதுலயே படிச்சு கொள்றாங்க. அதுக்கப்புறம் முன்னால எல்லாம் மாணவர்களுக்கு மத்தியில வாசகத்தன்மை கூடுதலா இருந்துச்சு, ஆர்வம் இருந்துச்சு, ஆசை இருந்துச்சு. அந்த மாணவர்களுக்கு மத்தியில படிப்பு வாசனை ஆசையை கூட்டுறதுக்கு, ஆவலை கூட்டுறதுக்கு ஒரு காரணமா இருந்தவர்கள் ஆசிரியர் பெருமக்கள். நாங்கெல்லாம் கல்லூரியில படிச்சுட்டு இருக்கிற நேரத்துல ஆசிரியர் பெருமக்கள் வந்து நல்ல நல்ல புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு வந்து மாணவர்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா இப்போ உள்ள ஆசிரியர்களே வாசிக்கிறாங்களாங்கிறது தான் பெரிய ஒரு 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 கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா ஆசிரியர்களுக்கு தெரிந்தாதானே மாணவர்களுக்கு சொல்ல முடியும். மாணவர்கள் வந்து குரு எப்படி அதே போல சிஷ்யன் இருப்பாங்க. புத்தகம் வாசிச்ச ஒரு மன திருப்தி, ஒரு ஆத்ம திருப்தி ட்விட்டர்ல எலக்ட்ரானிக் இதுல கிடைக்கவே நிச்சயமா கிடைக்காது. புத்தகங்களை எடுத்து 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 படிக்கலாம். ஒரு நாளுக்கு வந்தது மறுநாள் ட்விட்டர் மற்ற எலக்ட்ரானிக் இதுகள்ல இல்லாம போயிருது. ஆனா புத்தகங்கள் எப்ப வேணுமேனாலும் எந்த ரெஃபரன்ஸ் எந்த ஒரு குறிப்புகள் எடுக்கணுமேனாலும் புத்தகம் நம்ம கைக்குள்ள இருக்கும்போது எடுத்து எடுத்து நம்ம குறிப்பு எடுத்து இன்னைக்கோ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால உள்ள புத்தகங்கள் நம்ம கையில இருக்கும்போது குறிப்பு எடுத்து படிக்கிறோம். ஆனா இதுல வந்து எலக்ட்ரானிக் இதுல அது கிடையவே கிடையாது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு கிழமையிலே அதெல்லாமே அழிஞ்சு போகுது. ரெண்டாவது, இப்புள்ள மாணவர்கள் இப்புள்ள வாசிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஏன்னா எல்லாருமே அறிவால தான் யோசிக்கிறாங்களே ஒழிய மனசால யோசிக்க மாட்டேங்கிறாங்க. வாசகர்கள் எப்பவுமே அறிவால அறிவாலேயே யோசிச்சு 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 முடிவெடுக்கக்கூடியதும் மனசால யோசிச்சு யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியதும் மனிதனுக்கு உண்டு. ஆனா இப்புள்ள வாசகர்கள் பூராவுமே அறிவால மட்டும்தான் யோசிக்கிறாங்க, மனசால யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே புத்திசாலிகளா இருக்கிறாங்க. ஆனா நல்ல மனிதர்களாகவும் இருக்கணும்னா மனசால யோசிக்கணும். மனசால யோசிக்கணும்னா நல்ல பல கருத்துக்கள் உள்ள புத்தகங்கள் படிக்கணும், வாசிக்கணும். ஆக்கங்களோ படிக்கிறதை விட புத்தகங்கள் படிக்கணும். அப்படி புத்தகங்கள் படிக்கிற அளவுக்கு படைப்பிலக்கியங்களும் சிறப்பானதாக வெளிவரணும். அதிகமான புத்தகங்கள் வெளிவருது. கிழமைக்கு ரெண்டு மூணு நூல் வெளியீட்டு விழா இருக்குது. ஆனா புத்தகங்களை வாங்கி வைக்கிறாங்க. எத்தனை பேர் மனசை புரட்டி படிக்கிறாங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்னா அது வந்து கல்லூரி பள்ளிக்கூட காலங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்கள்ல இருந்து அதை தொடங்கணும். தொடங்கணும்னா ஆசிரியர்கள் முதல்ல முதல்ல நல்ல ஒரு வாசகர்களா மாறணும். கையில ஒரு செல்போனையும் வச்சுக்கிட்டு ஒரு ஆப்பிளையும் வச்சுக்கிட்டு எல்லாமே அதுலயே முடிச்சு விட்டுறாங்க.
கருத்து வழியில் இத்தலைப்பிலான கருத்துக்கள் இத்துடன் முடித்துக் கொள்ளப்படுகிறது. அடுத்த வாரம் வேறொரு தலையங்கத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்ட எம் எச் எம் ஜிஸ்மின், முஸ்தீன், பாத்திமா ரீசா ஹுசைன் ஆகியோரோடு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் அஷ்ரஃப் ஷிஹாப்தீன். நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.